நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அடிக்கொரு காம்பு, 4 இன்ச்சில் காம்பு, கோயம்புத்தூர் ஜெர்சி. நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. ஹலோ மக்களே, நான் மணிகண்டன். ஆக்சுவலாக நேற்று வந்து நம்மளுடைய நலன் விரும்பி என்னுடைய செல்லக்குட்டி உயர்திரு அப்படின்னு எப்படி வேணாலும் சொல்லலாம், வார்த்தைகளே இல்லை. ஸோ நான் இதை லாங் வீடியோ போட்டு 10 டேஸ் ஆயிடுச்சு. ஸோ எத்தனை நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது எத்தனை நாள் ஆயிடுச்சு லாங் வீடியோவே போடலை, 10 நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு வீடியோவை பார்க்குறாங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ஹாப்பியாக இருக்குது. ஸோ எனக்கு இன்னும் கூடுதல் ஒரு பயமும் இருக்குது. அதே நேரத்தில் மரியாதை எல்லாமே அதிகமாகுது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, எந்த அளவுக்கு நீங்கள் வீடியோவை வாட்ச் பண்ணுறீங்க, எந்த அளவுக்கு வந்து என்னோடய வாய்ஸை வந்து கேட்குறீங்க, வாய்ஸை ரசிக்கிறீங்க, அது இல்லாமல் மட்டும் நம்ம சொல்கிற விஷயங்களில் எந்த அளவு உண்மைத்தன்மை இருக்குது அப்படின்றது நீங்கள் எந்த அளவுக்கு என்னை நம்புகிறீங்க அப்படின்னு எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸோ 10 நாளாக ஆயிடுச்சு அப்படின்ட்டு லாங் வீடியோ வரலை அப்படின்னு கரெக்டாக சொல்கிறதும் அதுவும் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ அதுக்காக அண்ணனின் விழுதுகள் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு சேனல் ஆரம்பிக்கலான் இருக்கேன். ஓகே மக்களே, ஆக்சுவலாக நேற்று நான் ஒரு வீடியோ பார்த்துக்கிட்டே இருந்தேன். என்னென்னா, அடிக்கொரு காம்பு அடிக்கொரு காம்பு அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடிலாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த வியாபாரிங்க மக்களை ஏமாத்துறதுக்காக அடிக்கு ஒரு காம்பு இருந்தால் எப்படிங்க கறக்கும்? அது என்ன மாடா இல்லை அது என்னதுங்க? அது என்ன மடியா இல்லை அது என்ன மலையா? என்ன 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 சொல்லணுமே அப்படின்றதுக்காக, மக்களை ஏமாற்றணுமே அப்படின்றதுக்காக. ஆக்சுவலாக நாங்கள் இப்போ லைவில் பேசிகிட்டு இருக்கும்போது நம்மளுடைய செல்லக்குட்டி வந்து ஹார்ட் கிர்த்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெஷர்மெண்ட் சொன்னார். ஆக்சுவலாக அது முன்னங்கால்லேருந்து பின்னாடி ஏதோ அளக்கணும், டேப் வச்சு அளந்தால் அது நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். ஆக்சுவலாக அவர் சொன்னது எனக்கு புரியல, நேரில் போகும்போது தான் அவர்கிட்ட நான் கேட்கணும். அது மாதிரி இவங்க அடிக்கு ஒரு காம்பு இருந்துச்சு அப்படின்னா அளந்து காட்டணும், அளந்து மக்கள்கிட்ட காட்டணும். வியாபாரம் பண்ணும்போது இது பாருங்கள் அடிக்கு ஒரு காம்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா மனசாட்சியே இல்லாமல் நேற்று பார்த்திங்கன்னா நேற்று தான் சந்தையில், ஈரோட்டு சந்தையில் நான் வீடியோ பார்க்கும்போது 4 இன்ச்சு இருக்குது அப்படின்னு சொல்கிறான். மனசாட்சியே இல்லாமல் அந்த வியாபாரி வந்து மாட்டை முன்னாடியே பிடிச்சிக்கிட்டே போகிறாரு. பின்னாடி அந்த வீடியோ ஷூ எடுக்கிறவன் அடி இன்ச்சு 4 இன்ச்சு இருக்குது என்னென்ன காம்பு, 4 இன்ச்சு இருக்குது என்னென்ன காம்பு அப்படின்றான். 4 இன்ச்சுக்கு காம்பு, அது காம்பா இல்லை வேறு என்ன? சாரி மக்களே, நீங்கள் தப்பாக நினச்சா நான் ஒன்றுமே பண்ண முடியாது. 4 இன்ச்சு அப்படின்றான். அப்புறம் என்ன மடி என்னென்ன இவ்வளோ ஹெவி சைஸாக இருக்குது, டம்ளர் வச்சு தான் நம்ம பால் கறக்கணும் போலையே அப்படின்றா. டம்ளர் வச்சு யார் பால், என்ன சொல்கிறது என்ன சொல்கிறது என்ன சொல்கிறது மக்களே, எப்படியெல்லாம் அப்படி மக்களை வந்து கொலையாக இவங்க கொலை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் பக்கத்தில் இங்கே காற்று என்னால் நான் வாய்ஸை ஒரு திருப்பி திருப்பி என்னால் கொடுக்க முடியல மக்களே. இதே மூணாவது தடவை கொடுக்குறேன், சாரி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு காமெடியான விஷயம் நீங்கள் கேட்பீங்க. கோயம்புத்தூர் ஜெர்சி அடித்தான் பாருங்கள் புழுவு பொய்யாண்டி. கோயம்புத்தூர் ஜெர்சியா? ஜெர்சியோட ஆரிஜின் எது, ஹெச்எஃபோட ஆரிஜின் எது, இந்த ப்ரீடு என்ன ப்ரீடு, இது என்னென்ன எங்கேருந்து இது உற்பத்தியாகி வருது அப்படின்னு அது தெரியாமலேயே சேல்ஸ் பண்ணி மக்களை ஏமாற்றிட்டுருக்குறாங்க. ஹெச்எஃப் அப்படின்னா ஹோல்ஸ்டீங்கிறது ஒரு இனம், ஃப்ரீஷியனுங்கிறது ஒரு இனம். அது ஜெர்மனியில் இருக்கக்கூடிய இனங்கள். அதை ரெண்டையுமே கலெக்ட் பண்ணி நல்ல ப்ரீடாக அங்கே வந்து அதை உற்பத்தி பண்ணி ஹோல்ஸ்டீன் ஃப்ரீஷியன்ட்டு ஒரு இனத்தை உருவாக்கி அதை வந்து இப்போ நல்லபடியாக போயிட்டுருக்கு. என்ன சொல்கிறதுங்க இது கோயம்புத்தூர் ஜெர்சியா? இவனுங்க அம்புட்டு அம்புட்டு அருவாளையும் நம்ம தமிழ்நாட்டில் தாங்க இருக்காங்க. அதுவும் பர்டிகுலராக நம்ம இங்கேயே தான் இருக்கிறாங்க, இங்கேயே நம்மளை சுற்றிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அம்புட்டு அம்புட்டு அறிவாளியும் கோயம்புத்தூர் ஜெர்சி. அந்த மாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சாம்பல் கலரில் ஒரு மாதிரி, அந்த மாடு கருப்பு சாம்பல் கலர் ஒரு மாதிரியாக இருந்துச்சு, அடுப்பு சாம்பல் மாதிரி. இது கோயம்புத்தூர் ஜெர்சிங்க. இது கொம்பு இருக்குங்க, இதுக்கு வந்து வால் இவ்வளோ நீளம் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையில் ரெண்டு நேரம் காலையில் நேரத்துக்கு 9 லிட்டர் கறக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரெண்டு நேரம் சேர்த்து 14 லிட்டர் பால் வரும். ரெண்டு நேரமும் ஒரு நேரத்துக்கு 9 லிட்டர் கறந்தால் எப்பட்றா மக்கட்ட எப்படி 14 லிட்டர் வரும்? ஏதாவது சொல்லணுமே, மாட்டை எப்படியாச்சும் மற்றவங்க கலையில் மண்டையில் மிளகா அரைச்சி தள்ளணுமே அப்படின்றதுக்காக சேல்ஸ் பண்ணுறாங்க. மக்களே உஷாராக ரொம்ப சூதானமாக இருங்க, ரொம்ப சூதானமாக இருங்க. ஒவ்வொரு மாட்டையும் நீங்கள் வாங்கும்போது செலக்ட் பண்ணி நல்லா தெரிஞ்சவங்கள நல்லா கூட்டிகிட்டு போயிட்டு நீங்கள் வாங்குங்க. நிறைய நல்ல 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 பண்ணைகள் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு மாட்டை செலக்ட் பண்ணி வாங்குங்க. ஸோ இப்படி ஏமாற்று பேர்வழிகள்கிட்ட போய் ஏமாந்து வாங்காதீங்க. ஸோ நம்ம இங்கே இருக்கக்கூடிய ரொம்ப கலப்பின மாடுகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 20 லிட்டர் 25 லிட்டர்லாம் கறக்காது. நேரத்துக்கு 5 6 அது மாதிரி தான் கறக்கும். ஸோ அதுவே அதிகம், 10 லிட்டர் வந்தாலே அதிகம். நேற்று அந்த நான் பார்த்த மாடெல்லாம் வீடியோவில் நமக்கு பார்க்கும்போதே தெரியுது. பார்த்தா நீ எப்படி கண்டுபிடிப்ப அப்படின்னு. ஒரு மாட்டை நமக்கு பார்த்தா கறக்குமா கறக்காதா இல்லையா நமக்கு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும்ல. ஸோ வாங்குறவங்க வியாபாரி உங்களுக்கு எந்த அளவுக்கு தந்திரம் இருந்துச்சு அப்படின்னா வாங்குறவங்களுக்கும் கொஞ்சம் தந்திரம் இருக்கும்ல. ஸோ அதுதான் நான் சொல்கிறேன். ஸோ மக்களே ரொம்ப சூதானமாக ரொம்ப உஷாராக இருங்க. ஸோ நிறைய புது சப்ஸ்கிரைபர் வந்துக்கிட்டே இருங்க. எல்லாருக்குமே நன்றி. நிறைய கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, அவங்களுக்கும் நன்றி. இந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 60 பக்கமாக ஷேர் பண்ணியிருந்தீங்க, அவங்களுக்கும் ஷேர் பண்ணவங்களுக்கும் நன்றி, லைக் பண்ணுறவங்களுக்கும் நன்றி, நன்றியும் நன்றி. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. கூடிய விரைவில் ஒரு 10,000 சப்ஸ்கிரைபர் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப விருப்பம். அந்த நாளை நான் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறேன். அதுக்கு நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 6666 6666 சப்ஸ்கிரைபர் தாண்டிடுச்சு. ஸோ கூடிய விரைவில் வந்துரும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து இதே மாதிரி ஆதரவு சப்போர்ட்டு எல்லாமே கொடுத்துக்கிட்டே இருங்க. தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து லாங் வீடியோ கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன், ஷார்ட்ஸும் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். லைவ் வந்து கண்டிப்பாக வருவேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே மாதிரி உங்களுடைய சப்போர்ட் எப்பவும் இருந்துச்சு அப்படின்னா அண்ணனின் விழுதுகள் சேனல் கூடிய விரைவில் ஓப்பன் ஆகும். அதுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். நன்றி. Thank you so much.